அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளையும், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளையும், தமிழக அரசாங்கத்தின் மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள், கல்வி சம்பந்தமான அரசு ஆணைகளை நம்ம முறையாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான எல்லா டாக்குமெண்ட்டையும் ப்ரூஃபையும் நம்மளுடைய வீடியோ டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து எந்த ஜிஓவாக இருந்தாலும் எந்த நோட்ஸாக இருந்தாலும் நம்ம மட்டும்தான் அந்த லிங்க்கில் கொடுத்துருக்கோம். அது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதை அவங்களே டவுன்லோட் பண்ண விட்டுருப்போம். ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சுன்னா தேடி பிடிச்சி அதை அது அது வாங்குகிற மாதிரி உள்ள ஜிஓ மட்டும் நம்ம லிங்க்கில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அதாவது நம்மளுடைய பதினொன்று ஒன்று அன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசு ஆணை எண் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு. அந்த அரசு ஆணை வெளியிட்ட துறை வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் அண்டு ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வெளியிட்டிருக்காங்க. இந்த வெளியான நாள் வந்து பதினொன்று ஒன்று. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம மெடிக்கலில் வந்து பிஜி, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் முதுநிலை படிப்பு முடித்தவங்க அரசு மருத்துவமனைகளில் ரெண்டு ஆண்டுகளில் பணிபுரியணும். அப்படி ரெண்டு ஆண்டுகளில் பணிபுரியது கம்பல்சரியாக இருந்துச்சு. அப்படி ரெண்டு ஆண்டுகளில் பணிபுரிய முடியலைன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நாற்பது லட்சம் அவங்க வந்து கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஒன்று, ரெண்டு ஆண்டுகள் கட்டாயமாக அவங்க அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியணும். முதுநிலை மருத்துவம் படிப்பு படித்த அனைத்து மருத்துவர்களும் அரசு மருத்துவமனைகளில் ரெண்டு ஆண்டுகள் குறைந்தபட்சம் பணிபுரிந்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து நாற்பது லட்சம் அமௌண்ட்டு கட்டி அவங்க வெளியே வந்துடலாம். இது வந்து க கம் கம்பல்சரி எல்லா மருத்துவருக்கும் இந்த ரூல்ஸ் இருந்துச்சு. இதை என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, ஒரு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டிகிரி, டிப்ளமோ, போஸ்ட் கிராஜுவேட்டில் முடித்த எல்லாருமே ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு வருஷம் ஒர்க் பண்ணாலே போதும். எங்கே அப்படின்னா அரசு மருத்துவமனையில் ஒரு ஒப்பந்தம். அனைத்து அரசு மருத்துவர்களும் முதுநிலை படிப்பு முடித்த மருத்துவர்களும் இரண்டு ஆண்டுகள் கம்பல்சரி ஒர்க் பண்ணி ஆகணும். அது ஒரு பாண்டு, ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ரெண்டு ஆண்டுலேருந்து ஒரு ஆண்டாக கம்மி பண்ணிட்டாங்க.
அதான் போட்டிருக்காங்க. Post graduate courses in the year two thousand twenty two will be reduced from two years to one year from the date of joining in the bond service. So அப்போ என்ன ஆகும்னா, இதனால் இனி இனி அரசு மருத்துவர்கள் ரெண்டு முதுநிலையும் படி முடித்தவர்கள் ரெண்டு ஆண்டுகள் அரசு மருத்துவமனையில் ஒர்க் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயம் வந்து ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சிருச்சு. இனிமேல் வந்து ரெண்டு ஆண்டுகள் படிக்கணும் அவசியம் கிடையாது. இது ஒன்று. அப்படின்னா அந்த ஒரு வருஷமும் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க நினச்சாங்க அப்படின்னா, அவங்க கட்ட வேண்டிய அமௌண்ட்டு முதல் எவ்வளோ இருந்துச்சுன்னா நாற்பது லட்சம் இருந்துச்சு. ரெண்டு ஆண்டுக்கு நாற்பது லட்சம் இருந்துச்சு. இப்போ அதை ஒரு ஆண்டாக குறைச்சிட்டாங்களே, அந்த ஒரு ஆண்டும் நான் ஒர்க் பண்ண முடியலை அப்படின்னா அவங்க டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுத்து அவங்க பாண்டை வந்து இது பண்ணிடலாம். The bond amount for the non service post graduate who have completed their post graduate degree courses in two thousand twenty two will be rupees twenty lakh instead of rupees forty lakh, and for the non-service postgraduate who have completed their postgraduate diploma courses in twenty twenty-two will be rupees ten lakh only instead of twenty lakhs. So twenty லேக்லேருந்து அது வந்து டென் லேக்காக வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த இப்போ உள்ள ஜிஓ. ஸோ இதனால் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ வந்து அரசு மருத்துவமனையில் எல்லா மருத்து எல்லா மருத்துவம் படித்தவர்களும் பணிபுரிந்தே ஆகணும்னு ஒரு கட்டாயம் இருக்குது. என்னால் பணிபுரிய முடியாது அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க அந்த அமௌண்ட்டை கட்டி வெளியே போய்க்கிடலாம். அது வந்து இதுக்கு முதல் வந்து ரெண்டு வருஷம் கட்டாயம் ஒர்க் பண்ணி ஆகணும்னு இருந்துச்சு. அதனால அரசு மருத்துவமனைகளில் அரசு மருத்துவர்கள் எல்லாருமே இருந்தாங்க. அப்படி ஒர்க் பண்ண முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்க நாற்பது லட்சம் அமௌண்ட் கட்டி வெளியே போய்க்கிடுவாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது ரெண்டு வருஷத்துங்கிறது கட்டாயத்தை ஒன் இயர் ஆக்கிட்டாங்க. அதுபோக அந்த ஒன் இயர் எனக்கு ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க டுவெண்ட்டி லேக்ஸை பே பண்ணிவிட்டு அவங்க வெளியே போய்க்கிடலாம். ஸோ இது வந்து ஒரு அரசு மருத்துவமனையில் கட்டாயம் பணிபுரிந்தே ஆகணுங்கிற அந்த பீரியடை வந்து கம்மி பண்ணுறாங்க. தென் அதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு வெளியே போகிறவங்களுடைய அந்த கட்ட வேண்டிய பாண்டு அமௌண்ட்டையும் அவங்க கம்மி பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இப்போ வந்து ரீசெண்டாக வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு ஜிஓ. இந்த ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல் எஜுகேஷனில் உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாண்டை வந்து அவங்க ப்ரோக் பண்ணி டூ இயர்ஸை ஒன் இயராகவும் ஃபார்ட்டி லேக்கை டுவெண்ட்டி லேக்காகவும் அவங்க வந்து கொண்டு வராங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த அரசு ஆணையை வந்து நம்ம சேனலில் வந்து டிஸ்பிளே பண்ணும்போது இந்த மாதிரி இது வரைக்கும் அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய அரசு மருத்துவர்கள்லாம் கட்டாயமாக அவங்க ஒர்க் பண்ணி ஆகணுங்கிறதுல இருக்காங்க. சில பேர் வாலண்டியராக கூட ஒர்க் பண்ணுவாங்க. சில பேர் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணணுமே அப்படின்னு ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ நிறையா இருக்குது. அவங்க டூ இயர்ஸ் முடிஞ்ச உடனே அவங்க வந்து வேறு இது போவாங்க. இல்லாட்டினா சரி நம்ம இதிலே கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு அவங்க கன்டினியூ பண்ணுவாங்க. ஸோ அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. ஸோ அரசாங்கம் வெளியிடக்கூடிய இந்த ஆணை இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த ஆணைகள் அப்படிங்கிற பதிவை நம்ம சேனலில் உள்ளவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நோக்கமே. ஸோ மெடிக்கலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் படிச்சாங்கன்னா நீங்கள் அவங்க ஜிஓ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது புதிய ஜிஓவாக இருந்தாலும் நான் நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ஜிஓவுடைய பிடிஎஃப் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.